சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று முப்பது. மெய்கண்டான் மேவுவரான் வேறு இன்மை கைகண்டார். ஶ்ரீ அருள்நந்தி சிவம் விளக்குகிறார். சிவபெருமானே திருவெண்ணை நல்லூரில் மெய்கண்டார் எனும் ஞான குருவாய் எழுந்தருளி உள்ளார். பெருமானே தனக்கு உரிய முக்கண்ணையும் நீல கண்டத்தையும் மறைத்து மனித உருவில் தோன்றியுள்ளார். அவ்வாறு அருளி இந்த நில உலகில் உள்ள பக்குவ ஆன்மாக்களினுடைய அக இருளாகிய மூலமலமாகிய ஆணவத்தை நீக்கி அருளுகிறான். இதனை ஒருவர் முழுமையாக உணர்ந்து ஒரு முறையேனும் மெய்கண்டாரை அடைவாராயின் அவர்தம் உணர்வில் கடவுள் வேறு இன்றி கலந்து உடனாய் நின்று உணர்த்தி வருவதை சுய அனுபூதியில் சுய அனுபவத்தில் கண்டு தெளிவார். இது உறுதி. இப்படியாக குருவே சிவம் என்று விளக்குகிறார் அருள்நந்தி சிவம். பாடலை காணலாமே. கண் நுதலும் கண்ட கரையும் கரந்து அருளி மண் இடையில் மாக்கள் மலம் அகற்றும் வெண்ணை நல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரான் வேறு இன்மை கைகண்டார் உள்ளத்தின் கண் என்று ஶ்ரீ அருள்நந்தி சிவம் தன்னுடைய இருபா இருபஃது எனும் நூலின் முதல் பாடலில் அழகாக விளக்குகிறார். குரு அருள் பெறுவோம், திரு அருள் உணர்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.